திருச்சிராப்பள்ளி ராயல் லயன்ஸ் சங்கத்தின் சார்பாக இராச்சாண்டார் திருமலை அரசு மேல்நிலைப் பள்ளியில் மரக்கன்றுகள் நடும் விழா நேற்று நடத்தப்பட்டது பள்ளியின் தலைமை ஆசிரியர் ப திருமுருகன் வரவேற்புரை ஆற்றினார் திருச்சிராப்பள்ளி ராயல் என் சங்கத்தின் தலைவர் லயன் பிரசன்னா வெங்கடேசன் தலைமை வகித்தார் திருச்சிராப்பள்ளி ராயல் என் சங்கத்தின் சாசன தலைவரும் வட்டார தலைவர் ஆகிய லயன் முகமது ஷபி முன்னிலை வகித்தார் ஆத்மா மனநல மருத்துவமனை மனநல ஆலோசகர் லயன் ஜி கரண் லூயிஸ் அவர்கள் மாணவ மாணவிகளுக்கு சிறப்பாக பயிலையரங்கத்தை நடத்தினார் நிகழ்ச்சியில் செயலாளர் லயன் ரெங்கராஜன் பொருளாளர் லயன் சரவணன் மக்கள் தொடர்பு அலுவலர் லயன் ராஜு ஜோசப் இயக்குனர் லயன் பாஸ்கரன் உறுப்பினர் லயன் பால் குணசேகரன் கலந்து கொண்டனர் இந்நிகழ்வில் பள்ளியின் உதவி தலைமை ஆசிரியர் அ நடராசன் நன்றியுரை கூறினார் திருச்சிராப்பள்ளியில் இருந்து நிருபர் எல் பாபுவின் அறிக்கை